அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆங்கில புத்தாண்டுடைய ஒரு பலன்கள் பார்க்கிறோம். மேஷராசி நேயர்களுக்கான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயம் இருக்குமா என்ற கேள்வி. நிச்சயமாக வெற்றி காண்பீர்கள். நிஜ வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் உங்கள் முடிவு அனைத்துக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார்கள். சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் வியாழன் ஆகிய நிலையான தாக்கத்தின் மூலம் மேசராசியின் மன வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாம் இந்த 2026 பலன்கள் மூலியமாக பார்க்கிறோம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் நிலையிலும் இந்த அதிர்ஷ்டத்தின் முழுமையான பலனை அடைய சற்று கடுமையா நீங்க உழைக்க வேண்டியதா இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு தானா கிடைக்கிற அதிர்ஷ்டம் இல்லைங்க, நீங்க உழைச்சாதான் கிடைக்கிற நிலையில இருக்குது. ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க எல்லாமே கொஞ்சம் உழைச்சி வாங்குற மாதிரி இருக்கும். ராசியின்படி முதலிடத்துல இருக்கிறதுனாலையும் நற்பண்புகள் அளிக்கும். நிபுணர்கள் சொன்னாலும் பல ஆண்டுகள் தள்ளி போன விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக தொழில் வாழ்க்கையை எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நாம இனி வரக்கூடிய காலகட்டத்துல பார்க்கலாம். பொருளாதார நிலைப்பாடு. மேசராசி வாழ்க்கை எதிர்பார்த்த மாற்றங்கள் காண பொருளாதார நிலை எதிர்பார்ப்புக்கு அதிகமாக ஏற்றம் காணும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகள் சற்றே அதிகமாக இருக்குதுங்க. அதனால பட்ஜெட் போட்டு நீங்க இந்த ஆண்டின் தொடக்கத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா தான் அடுத்த பாதியில உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு அடையிற மாதிரி இருக்குதுங்க. அடுத்த பாதியில நீங்க திட்டமிட்டு செலவு செஞ்ச பொருளாதாரம் உங்களுக்கு இரட்டிப்பா மாறிடும். அதனால முதல்ல நீங்க ரொம்ப விரயம் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே அடுத்த பாதி உங்களால பேலன்ஸ் பண்ண முடியும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். எல்லாரும் இது வரைக்கும் உங்களை கூப்பிட்டு மரியாதையா பேசாம இருந்தா கூட இப்போ உங்களை ஒரு உரிய மரியாதை உங்களுக்கு வழங்கப்படும். செவ்வாய் கிரகத்தின் பார்வை உங்கள் வாழ்க்கை திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, செலவுகளும் அதிகரிக்கும். தயவு கூர்ந்து முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுங்க. அக்கம் பக்கத்துல என்ன பேசினாலும் உண்மைத்தன்மை தெரிஞ்சு பேசுனீங்கன்னா தான் அலுவலக பணிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அலுவலக பணி மட்டும் இல்ல, பொருளாதாரத்திலையும் அப்படிதான் இருக்கிறது. அலுவலகம் என்பது மேலதிகாரி இடத்தில் கொஞ்சம் நீங்க பணிந்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வளைந்து நெளிந்து பேசினால்தான் உங்களால் அந்த பணியில் அதிக முறையில் ஈடுபாடு காட்ட முடியும் என்பது இந்த வருடத்தோட இது. அடுத்ததாக காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? மேசராசி கொண்டவர்கள் காதல் வாழ்க்கை குறித்து பேசுகையில் உறவு அடுத்த நிலைக்கு செல்லுதுங்க. ரொம்ப சுமூகமா இருக்கும். சுக்கிரன் செவ்வாய் இணையும் காலகட்டத்தில் உங்கள் காதல் உறவில் புரிதல் அதிகரிப்பார்கள். உறவை திருமணம் என்ப அடுத்த கட்டத்துக்கும் உதவி செய்வார்கள். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி அமையும். உறவில் ஆழமான உரையாடல் அதிகரிக்கும். எதிர்காலத்தோட திட்டமிடுதல் அதிகரிக்கும். காதல் உறவில் மட்டுமல்ல, மன வாழ்க்கைக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ்க்கும் கண்டிப்பா வந்து மேசராசி நேயர்கள் இந்த ஆண்டுக்கு நிச்சயம் நிகழும். 2026ஆம் ஆண்டு இந்த முன்பாதின்னு சொல்றோம் இல்லைங்களா, பிப்ரவரி மார்ச் மாதத்துல நல்ல செய்திகள் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆண்டின் முன்பாதியில் உங்களுக்கு காசு கொஞ்சம் செலவாகக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சில இடத்தில் மகிழ்ச்சியான செய்திகள், நீண்ட நாள் பேலன்ஸ் இந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா அமையுதுங்க. இதுதான் உங்களுடைய பிளஸ். சரி, தொழில் வாழ்க்கை எப்படி இருக்குங்க? இது எல்லாத்தோட மனசுல உள்ள கேள்வி. தொழில் ஆதிக்க நிலை கொண்டு வரும் காலமாக 2026 பாக்குறோங்க. நீங்க புதிய விஷயங்கள் கத்துக்குவீங்க. உங்ககிட்ட கொடுக்குற பணி கொஞ்சம் மெல்ல மெல்ல தாமதமானாலும் சிறப்பா செஞ்சு கொடுத்துருவீங்க. செவ்வாய் கிரகத்தின் நேரடி பார்வை உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். லட்சியங்கள் அடையும் வழி கொண்டு ஒரு வைராக்கியம் உண்டாகுதுங்க. சுக்கிரன் ஆதித்தம் உள்ளவர் பணியிடத்தில் காணப்படும் சூழ்ச்சிகளிலிருந்து தப்பிக்க உதவும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா தான் அடுத்தவங்க செய்யற சூழ்ச்சியிலிருந்து நம்மளால தப்பிக்க முடியும் அந்த நேரத்துல. அதை கண்டிப்பா மேசராசி ஒரு சிலருக்கு இது அமையும். சவால்கள் இருந்து வாழ்க்கை பாடங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம், வெற்றியை தனதாக்கும் ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் நிதி நிலையை மேற்படுத்தும். தொழில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் வாய்ப்பை கொண்டு வரும். உங்களுடைய ஆரோக்கியங்க, மனிதனுடைய ஆரோக்கியம் இருந்தாதான் எந்த வேலையும் செய்ய முடியும். குறிப்பாக மேசராசி சில பேருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அல்லது நீண்ட நாளா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் கூட இருந்திருக்கலாம், இல்ல வயதானவர்கள் நடக்க முடியாமல் கூட இருந்திருக்கலாம். அவங்களால கூட இப்ப நல்ல மாற்றத்தை உணர முடியும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் தீராத நோய்கள் தீர்வு காணும் வழிகளை கொண்டு வரும். பணியிடத்தில் காணப்படும் அடுத்து பணி அலைச்சல், சோர்வடைய வைக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்தாலும் ஆரோக்கியத்துல எந்த விதமான பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வது மிக அவசியம். சரி, அடுத்ததாக 2026 குரு பெயர்ச்சி மேஷராசி எப்படி இருக்கும்? 2026 படி மேசராசி பிறந்தவர்கள் நேர்மறையான பலன்கள் கொண்டு வருகிறது. குறிப்பாக 4ஆம் இடத்துல போய் குரு உட்கார்றாரு மேஷத்துல. இப்போ மிதுன ராசியில 2025 படி உட்கார்ந்துருக்காரு. அடுத்து 2026ல கொஞ்ச நாள்லயே இந்த பயிற்சி நடக்கும். அப்போ குறிப்பா 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. கல்வி, வீடு, மனை, வாகனம், இந்த மாதிரி 4ஆம் ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. குறிப்பா கல்வி சார்ந்த விஷயத்துல மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்ல ஞாபகம் இருக்கும். அரசு துறையில தேர்வு எழுதுனா கூட அவங்களும் இந்த மாதிரி அரசு அதிகாரியாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பெரிய அதிகாரியா முயற்சி பண்ணவங்களுக்கு கூட ஒரு சிறிய அதிகாரியாவது கிடைச்சிக்கிற வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு சில பேர் லட்சியத்தை நிறைவேற்றும் வண்ணம் நிச்சயம் பல தேர்வுகள் எழுதி வெற்றி அடைவாங்க. குறிப்பா கல்வி சார்ந்த விஷயத்துல எதிர்பாரா நன்மைகள் இருக்குங்க. அறிவுசார் பணிகளும் செய்வாங்க. ஓன் பிசினஸ் பண்றது கூட வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் கல்வி ரொம்ப தெளிவா படிப்பாங்க. வெற்றியில் தாமதம் காணப்படும் நிலையிலும் இறுதியில் தான் எதிர்பார்க்கிற விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். சரிங்க, இது வரைக்கும் எல்லாமே பிளஸ் தான். இனி சொல்ல வேண்டிய ஒரு முக்கிய கருத்துக்களை மட்டும் சொல்லுகிறோம். 2026 பிற்பகுதியில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது அவசியம். குறிப்பாக தங்கள் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கையில் ஒரு அனுபவசாலிட்ட கேட்டு எடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம். உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் போராடிதான் இந்த வருடம் நீங்க வெற்றி பெறணும். அப்படிப்பட்ட காலகட்டமாக இந்த 2026 இருக்கிறது. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். மேஷராசி நேயர்களுக்கான இது பொது பலனே. உங்கள் சுய ஜாதகத்தின்படிதான் திசாபுத்திக்கேற்பதான் பலன்கள் மாறுபடும். ஆகையால் இந்த 2026 முழு ஜாதகத்தை பார்ப்பதற்காக நம்முடைய கோதை ஜோதிட நிலையம் சேனலுக்கு நீங்க ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நேயர்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை மிக துல்லியமான முறையில் நாங்கள் பலன் சொல்வோம். நன்றி, வணக்கம்.